இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது பெருமையா பேசுற திமுக அரசு இன்னைக்கு நாற்பது உயிர் பலி கொடுத்திருக்கீங்களே, இந்த நாற்பது உயிர் அந்த நாற்பது நாற்பதுக்கு உங்களால சேர்க்க முடியுமா? இன்னைக்கு நாற்பது நாற்பது எல்லா பக்கமும் போஸ்டர் ஒட்டுறீங்களே, அண்ணன் ஸ்டாலின் எல்லா பள்ளியும் சிரிச்சுட்டு போஸ்டர்ல போட்டோ கொடுக்குறாங்களே, இன்னைக்கு அந்த நாற்பதுக்கு நாற்பதுன்றீங்க. இன்னைக்கு இன்னைக்கு ஐம்பத்தி எட்டு உயிர்கள் இறந்துருக்கு, இன்னும் நூத்துக்கணக்கான உயிர்கள் ஊசல் ஆடிட்டு இருக்கு. அந்த கண் பார்வையை இழந்து மக்கள் தவிக்கிறாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட நூத்தி இருபது பேர் இறந்து தவிச்சிட்டு இருக்காங்க. அப்ப நூத்தி இருபதுக்கு நூத்தி இருபது திருப்பி போஸ்டர் ஒட்டலாமா? பெருமை பேசலாமா? நூத்தி இருபது பேர் பாதிச்சாங்க, நூத்தி இருபது பேர் மரணம் அடைஞ்சாங்கன்னு திமுக அரசுக்கு வந்து எல்லாருமே கோஷம் போட்டு india முழுவதுமே பெருமை இந்த அரசுன்னு கோஷம் போட்டு எல்லாருமே சந்தோஷமா கொண்டாடலாமா? இது மக்கள் இடத்துல இருந்து விஜயபிரபாகரன் நான் இங்க இருந்து உங்க முன்னாடி நான் கேட்கிறேன். எங்க பார்த்தாலுமே பிரச்சனை. இங்க சென்னையில பார்த்தா எல்லா கிளப்லயுமே இந்த குடிச்சிட்டு பிரச்சனை பண்றது திமுக அரசு. இங்க விட்டா கிராமப்புறங்கள் போட்டா கள்ளச்சாராயம் காய்ச்சி பிரச்சனை பண்றது இங்க திமுக அரசு. இதே மாதிரி கொஞ்ச நாள் முன்னாடி சாதிக் பாஷான்னு ஒருத்தர் வந்தாரு, கஞ்சா போதைனாங்க, அதுக்கு என்ன பதிலே எனக்கு தெரியல. இப்படி ஒரு படத்துல காமெடி வரும், ஜப்பான்காரன் எதை எதோ கண்டுபிடிக்கிறான், ஆனா நம்ம இன்னும் இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு விஞ்ஞா இன்னைக்கு விஞ்ஞானம் எவ்வளவோ வளர்ந்துருச்சு. இன்னைக்கு நம்ம எங்கேயோ போயிட்டோம். பத்து ஸ்டேட், பக்கத்து ஸ்டேட் மகாராஷ்டிரா, நீங்க டெல்லியில பாத்தீங்கன்னா பத்து பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே மெட்ரோ ரயில் வந்துருச்சு. ஆனா இன்னைக்கு இப்பதான் தெரு தெருவா ரோட குத்திட்டு இருக்காங்க மெட்ரோ ரயில் போட. இன்னைக்கு ஸ்டாலின் மரியாதைக்குரிய முதல்வர் சொல்லியிருக்காரு இன்னைக்கு சட்டசபையில, நாங்க அடுத்த தலைமுறைக்கான அரசு, எலெக்ஷனுக்கு தேர்தலுக்கான அரசு எங்கள் இல்லன்ட்டு. நான் சின்ன வயசுல இருந்து இந்த ஸ்கூல் பக்கம் இப்படி போயிட்டு இருக்கும்போது எப்பயுமே இந்த வள்ளுவர் கூட்டத்துல வந்து போராட்டங்கள் தான் பார்த்துட்டு இருக்கேன். அன்னைக்கு நான் அப்படி சாலையில போயிட்டு இன்னைக்கு நானே வந்து போராட்டத்துல இறங்கி இருக்கேன். அப்போ அடுத்த தலைமுறைக்கான அரசுனா நான் எதுக்கு வந்து இங்க நிக்கணும்? அடுத்த தலைமுறைக்கு நீங்க வழி வளர்த்திருந்து நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா நாங்க எதுக்கு இங்க வந்து நிக்க போறோம்? இது மக்களாக நீங்களும் இளைஞர்களும் சிந்திக்கணும். பத்து லட்சம் ரூபாய் நீங்க வந்து இறந்தவங்களுக்கு கொடுக்குறீங்க. இன்னைக்கு கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்க யார்? பெரிய business ஈஸ்வரனோ யாரும் இல்ல, சாதா ஏழை விவசாயிகள், கூலி தொழிலாளி பாக்குற நபர்கள் தான் இன்னைக்கு சாராயம் குடிக்கிறாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு பத்து லட்சம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு தொகை. இன்னைக்கு ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் இறந்து அவங்க குடும்பத்துக்கு பத்து லட்சம் போகுதுன்னா அப்ப கஷ்டப்படுறவங்க எவ்வளவு நாள் கஷ்டப்படுவாங்க? ஒரு ஒரு சூழ்நிலையில அவங்களுக்கும் சிந்திக்க தோணும், ஒருவேளை நான் உயிரை விட்டுட்டேன்னா அந்த பத்து லட்சம் ரூபாய் என் குடும்பத்துக்கு கிடைக்காதா அப்படின்னு மத்தவங்க சிந்திச்சாங்கன்னா அப்ப எல்லாருமே கள்ளச்சாராயம் கொடுத்து இறந்தா எல்லாருக்குமே நீங்க பத்து கொடுத்தீங்க சந்தோஷம். திமுகவோட சொந்த காசையா கொடுத்துச்சு, மக்கள் வரி பணம் தானே கொடுத்தீங்க, மக்களோட வரி பணத்தை தான் கொடுத்திருக்கீங்க.
இது நியாயமா? ஏதோ கள்ளக்குறிச்சியில ஒரு கிராமத்துல குடிச்ச ஒரு மக்களுக்கு தமிழ்நாட்டுல இருக்க எல்லா மக்களோட வரி பணத்தை தான் நீங்க கொடுத்திருக்கீங்க. உங்க அரசு தானே, திமுக அரசு தானே இன்னைக்கு கவர்மெண்ட்ல இருக்கு. ஏன் உங்க சொந்த பாக்கெட்ல இருந்து மக்களுக்கு கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிருவீங்க? இன்னைக்கு கலைஞர் ஐயால இருந்து ஸ்டாலின் அண்ணால இருந்து உதயநிதி ஸ்டாலின்ல இருந்து அவங்க பையன் வரைக்கும் இன்னைக்கு எல்லாருமே வாழ்க வாழ்கன்னு பேசுறீங்களே. உங்க எல்லார் பேர்லயும் நிதி நிதின்னு இருக்கு இல்லையே, ஏன் அந்த கொஞ்சம் நிதியை நீங்க கொடுத்தாதான் என்ன? மக்களாக நீங்கள் சிந்திக்கணும். உதயநிதி, தயாநிதி, கலாநிதி, நிதி நிதி நிதின்னு இருக்குல்ல, உங்க நிதியை நீங்க என்ன கொடுத்தீங்க மக்களுக்கு? அதே மாதிரி சம்பந்தப்பட்ட அதிகாரிங்க எல்லார் மேலயும் எஃப்ஐஆர் போடணும். அவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கொண்டு வரணும். மக்களுக்கு நீங்க கொண்டு வாங்க. எல்லா குற்றமும் மக்கள் முன்னாடி கொண்டு வந்து நிரூபிக்கப்படணும். இது ஒரு சும்மா ஒரு சாதாரண விஷயம், சும்மா இன்னைக்கு விட்டுடுவோம்னு மட்டும் நினைக்காதீங்க. நிச்சயம் இந்த விஷயம் தொடரும். மக்களும் மீடியா நண்பர்களும் இந்த நேரத்துல நீங்கள் என் துணையா நின்று இந்த விஷயத்தை நீங்க கிளறி எடுக்கணும். கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலைக்கு போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பீகார் யூபியை நம்ம தமிழ்நாட்டுல இருந்து குறை சொல்லிட்டு இருக்கோம். ஆனா தமிழ்நாடு எந்த நிலைமையில இருக்கு நீங்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு எந்த நிலைமையில இருக்கு மக்களாக நீங்கள் சிந்திக்கணும்.